வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல்.
ஆர். சூடாமணி அவர்கள் எழுதிய உள்ளும் புறமும். ஓட்டலின் குடும்ப அறைக்குள் நுழையும் முன்பு சிறிது நின்று சுற்றுமுற்றும் பார்வையை வீசிய முத்து, இன்னும் ரமணன் வரவில்லைன்னு தோணுது என்றான். அருகில் நின்ற அவன் மனைவி வள்ளி, நாம் போய் உட்காரலாம் வாங்க, அவர் வர்றப்போ வரட்டும் என்று அலுப்புற்ற குரலில் கூறினாள். அது நல்லா இருக்குமா? ஸ்பெஷலாய் இங்கே வந்து எங்களோடு சாப்பிடுன்னு அழைப்பு கொடுத்துட்டு அப்புறம் அலட்சியப்படுத்துறோம்னு அவனும் அவன் பொண்டாட்டியும் நினைச்சிட்டாள். நினைச்சால் நினைக்க வேண்டியதுதான். அதுக்கு நாம் என்னங்க செய்யறது? சொன்ன டயத்துக்கு சரியா வரலன்னா யார் தப்பு அது? அந்த பங்க்சுவாலிட்டி எல்லாம் வெளியூர்காரங்க கிட்டே தான் கத்துக்கணும், நம்ம அவங்களுக்கு எங்க? முத்துகிருஷ்ணனுக்கு 43 வயது. பிறவி பணக்காரன் மட்டுமன்றி பிரபல தொழிலதிபர் கூட. உணவு வாசனை திரவியங்களை ஏற்றுமதி செய்யும் வாணிபம் மிகச் செழிப்பாய் நடந்து கொண்டிருந்தது. அவ்வப்போது வெளிநாட்டு பயணங்களுக்காக அவன் கிளம்பும் போது வள்ளியும் உடன் செல்வாள். அந்நாடுகளில் அவளுக்கு ஏற்பட்ட ஈடுபாட்டினால் அவையே நாகரிகத்தின் உறைவிடமாகவும் தன் சொந்த மண் பாமர நாடாகவும் தோன்றியது. புக்ககம் வந்துவிட்ட புதுமணப் பெண் போல் பிறந்தகத்துக்கு ஏங்குவது போல், எங்கேயானும் ஃபாரின்ல போய் செட்டில் பண்ணிடலாங்களே என்று அடிக்கடி கூறுவாள். முத்து பட்டதும் படாததுமாக ஒரு பார்வை அவளை பார்ப்பான். அதில் அவன் மனத்தில் குழம்பிக் கொண்டிருந்த சஞ்சலங்கள் எல்லாம் நிழலாடின. நீ உள்ளே போய் உட்காரு, நான் அவங்க வந்ததும் கூட்டிக்கிட்டு வர்றேன். ஓட்டல் பையன் எவனண்டையாவது சொல்லி அவங்களை உள்ள அனுப்ப சொன்னால் போச்சு. அதுக்காக நீங்களேதான் காவல்காரன் மாதிரி நிற்கணுமா என்ன? ரமணன் என் நண்பன் வள்ளி, ஞாபகம் இருக்கட்டும். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்க, ஒன்னா சத்தியாகிரகம் செய்தவங்க, ஒரே கொள்கையை கடைபிடிச்சவங்க. அவன் முன் காலம் சரிந்தது. அந்த கொள்கை, அந்த சத்திய தீவிரம், அகிம்சையின் வழியிலேயே போராட்டம் நடத்தி அந்நிய ஆட்சியை முறியடிக்க அன்று அறைகூவல் எழுப்பிய ஓர் எளிய மெலிந்த முதிர்ந்த உருவம் அவன் மனத்தில் தெளிவாக எழுந்தது. அன்பே வடிவான அந்த தூய திருவுருவம், அந்த மகான் ஆயுதமின்றியே போர் நடத்தி அதில் வெற்றியும் கண்ட மையை உலகமே பார்த்து அதிசயிக்கவில்லையா? பகைவனை வெறுக்காமல் அநீதியை மட்டுமே வெறுத்த அந்த அகிம்சை தளபதி காட்டிய நெறியில் அன்று அடிமைப்பட்டிருந்த நாட்டில் பல கோடி இதயங்கள் விழிப்படைந்து வீறு கொண்டன. சத்தியமும் அகிம்சையும் வீரத்தின் மறுபெயர்கள் என்பதை தம் ஒவ்வொரு செயலிலும் நிலைநிறுத்தி காட்டினார் அவர். அந்த நினைப்பிலேயே முத்துவுக்கு மெய் சிலிர்த்தது. நாடு முழுவதிலும் அன்று சிம்ம கர்ஜனையாய் ஒலித்த அந்த சத்திய பெருமுழக்கம் தீமூட்டிச் சுடரெழுப்பிய எண்ணற்ற வாலிப உள்ளங்களில் அவனுடையது, கோபியினுடையது. கோபி என்னவானான்? அவன் இருக்குமிடமே தெரியவில்லையே. போகட்டும், இத்தனை ஆண்டுகளில் அவ்வப்போது ரமணனை ஏனும் சந்திக்க முடிந்ததே.
என்ன அப்படி பிரமிச்சிட்டு நிக்கிறீங்க? உள்ளே போ வள்ளி, சொன்னேன் இல்ல. அதே சமயம் வாயிற்புறம் அடர்ந்த சிறு கும்பலிலிருந்து உதிர்ந்து கொண்டு முன்னால் வந்து நின்ற வடிவம் அவனை பார்த்து புன்னகை புரிந்தது. குட் ஆஃப்டர்நூன் முத்து, கொஞ்சம் லேட் ஆயிடுத்து, மன்னிச்சுக்கப்பா. நீ பெரிய பிசினஸ்மேன், உலகம் பூரா சுத்துற பணக்காரன், உன் நேரத்துக்கு கூட விலை உண்டுதான். ஆனாலும் நண்பனாச்சேன்னு பொறுத்துக்க. வா ரமணா, ரூமுக்குள்ளே போகலாம் வா. நான் ரெடி. தான் ஒரு செல்வச்சீமானின் நண்பன் என்பதை காட்டிக்கொண்டு விட்ட பிறகு தனிப்பட்ட முறையிலும் தான் ஒரு முக்கியமான புள்ளி என்று வலியுறுத்துபவனாக ரமணன் சிறிது நேரம் அப்படியே நின்று அறையில் இருந்தவர்களில் யாரேனும் இயன்றால் தன்னை அடையாளம் கண்டுகொள்ள நேரம் அளிக்கத்தான். இதோ இவள் என் மனைவி சீதா, இவன்தான் என் நண்பன் முத்துகிருஷ்ணன். நாங்க அடிக்கடி சந்திச்சுக்க முடியாமல் போனாலும் ரொம்ப நாளே நண்பர்கள், பழைய நாளில் ஒன்னா படிச்சவங்க. அதை சொல்லும் போது அவன் உள்ளத்திலும் ஒரு வீறு கொண்ட இளைஞர் கூட்டம் தெரிந்ததோ? இந்தியாவினின்று வெளியேறு என்று அந்நியனை நோக்கி வீரவாக்கு மொழிந்து எந்த தண்டனைக்கும் அஞ்சாது நின்ற அந்த மகாத்மாவின் குரல் கேட்டு சிலிர்த்தெழுந்து கிளர்ச்சியில் குதித்த மாணவர் கூட்டம் தெரிந்ததோ? முத்து அதை அறிய நண்பனின் முகத்தை உண்ணினான். ரமணனின் திருப்தி கொண்ட தோரணையில் அந்த துடிப்புமிக்க கூட்டத்தின் காட்சி மங்களாக கூட பிரதிபலிக்கவில்லை. பரஸ்பரம் வணக்கம் தெரிவித்துக் கொள்கையில் இரு பெண்களும் ஒருவரையொருவர் கண்களால் நிறுத்து அளந்து கொள்வதை அவன் கவனித்தான். அதே சமயத்தில் அறையில் சிற்றுண்டி புசித்துக் கொண்டிருந்த ஒருவர் ரமணனை அடையாளம் கண்டு கொண்டு விட்டு அருகிலிருந்த தோழனின் கையை தொட்டு, அதோ அவர்தான் பி.டி. ரமணன், காந்திஜியை பத்தி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரே அந்த ஆள் என்று முணுமுணுத்தார். இதை கவனித்துக் கொண்டிருந்த ரமணனின் முகத்தில் திருப்தி அதிகரித்தது. பிறகு குடும்ப அறையினுள் நால்வரும் நுழைந்தனர். கண்ணாடி கதவு பின்னே மூடிக்கொண்டது. முதலில் உணர்வாகும் ஒருவித மெல்லிய நெடியோடு குளிர்சாதனத்தின் இதம் வந்து சூழ்ந்து கொண்டது. என்னடா சாப்பிடுற ரமணா என்றான் முத்து. உனக்கு எது இஷ்டமோ கொண்டு வரச் சொல்லேன். சரி, முதல்ல சூடாய் வெஜிடபிள் சமோசா, அப்புறம் கிரீன் பீஸ் சமோசா, பாதாம் அல்வா, உருளைக்கிழங்கு கட்லெட், அதன் கூட தக்காளி, பட்டாணி, லெட்யூஸ் இதெல்லாம் சேர்ந்ததுதான். அப்புறமா காப்பி, ஐஸ் காப்பியாவே இருக்கட்டும். என்ன Ramana? Okay, whatever you say. அந்த பொருள்களின் பட்டியலே ரமணனுக்கும் சீதாவுக்கும் அஜீரணம் ஏற்படுத்திவிடும் என்ற நினைப்பில் சிறிது உற்சாகம் கொண்டவளாய் வள்ளி சீதாவை நோக்கி சிக்கனமாக ஒரு புன்னகை உதிர்த்தாள். ஆனால் தம் இருவருக்கும் கூட இம்மாதிரி உணவு பழக்கம்தான் என்று காட்டிக் கொள்பவனாக ரமணன் முகத்தில் எவ்வித திகட்டலும் இன்றி இயல்பாக, நல்ல வேளை, போன தடவை நாங்க இங்கே வந்தப்போ வெஜிடபிள் புலாவும் பட்டர் மசாலா தோசையும் குலாப் ஜாமுனும் சாப்பிட்டோம். நீ அதையே சொல்லாதது நல்லதாக போச்சு. அப்புறம் என்ன சமாசாரம் முத்து, மெட்ராஸில் எத்தனை நாள் இருப்ப என்றான். இன்னும் 2 நாளில் ஊட்டிக்கு கிளம்புறேன். நீயும் வாயன் குடும்பத்தோட. குடும்பத்தோடா? 4 குழந்தைகளப்பா எனக்கு. பரவாயில்லை, எனக்கும் தான் 2 பேர் இருக்காங்க. ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு பிள்ளை வேண்டியதுதான். ரெண்டும் நிறைய இருக்குதே உனக்கு.
உனக்கு மட்டும் என்ன குறைச்சல்? என்னை போல பிசினஸ் மேனா இல்லைன்னாலும் நீயும் தான் கை நிறைய சம்பாதிக்கிற வேலை பார்க்கிற. அதுவும் தவிர பெரிய எழுத்தாளன் வேற. ரமணன் மிகுந்த செருக்குடன் நிமிர்ந்து உட்கார்ந்தான். ஆமாம், 42ஆம் வருஷம் மாணவர்களாயிருந்தப்போ நாம் கிளர்ச்சி மறியல் எல்லாம் செய்திருக்கோமே. அந்த நாளிலே காந்திஜியாலே நாம் இன்ஸ்பயர் ஆனோம் இல்லையா? அதனால் தான் நான் ஒரு எழுத்தாளன். ஆமாம், அவர் கொள்கைகள் ஒவ்வொன்னை பத்தியும் தான் பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறியே. நீ மட்டும் சளைச்சவனா? அவர் பெயரில எத்தனை கட்டடம் நிறுவியிருக்கிறே நீ? உனக்கு அதனாலெல்லாம் எத்தனை புகழ் தெரியுமா? அந்த பாராட்டை கேட்டு முத்துவின் நெஞ்சம் உள்ளே குமையும் அதிருப்தியையும் மீறி உடனுக்குடன் பெருமிதமுற்றது. அப்படியா, எனக்கு புகழ் வந்திருக்குன்னா சொல்ற என்றான் புன்னகை மறைத்துக் கொள்ள முயன்றவாறே. ஆமாம்பா, ஆமாம். நீ நிறுவிய காந்தி கட்டிடங்களிலே வடக்கே ஏதோ ஒண்ணுல அடிக்கடி ஏதானும் முக்கிய அரசியல் கூட்டங்கள் எல்லாம் அமோகமா நடத்துறாங்களாமே. அங்கே நீ ஆர்டர் கொடுத்து தீட்டப்பட்ட காந்திஜி சித்திரம் கூட பிரமாதமா இருக்குதாமே. இந்த மாதிரி எத்தனையோ புகழ் மாலை உனக்கு. முத்துவின் புகழ்ச்சியில் வள்ளி முக்குளிக்கும் பெருமையைக் கண்டு அதற்கு அணைபோடும் நோக்கத்தோடு சீதா, இவங்க காந்தியடிகளை பத்தி எழுதியிருக்கிற நூலெல்லாம் எத்தனை நல்லா விற்குது தெரியுமா? ரொம்ப தெளிவாகவும் எளிமையாகவும் பக்தியோடும் எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுறாங்க. பெண்கள் முன்னேற்றம், பெண்களை மதிச்சு நடத்தணும் அப்படிங்கிற காந்திஜியின் கொள்கையை பத்தி இவர் எழுதின புஸ்தகத்துக்கு 4வது எடிஷன் கூட கொண்டு வரணும்னு பப்ளிஷர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு என்றவாறு தன் பங்கு பெருமைக்கு உரிமை நாட்டினாள். அப்படியா? நான் அந்த மாதிரி புஸ்தகமெல்லாம் படிக்கிறதில்ல. வள்ளி அலட்சியமாக தன் அழகிய வாயை குவித்தாள். படிப்பு, நாகரிகம் இதெல்லாம் எனக்கு எப்பவுமே இருந்ததாலே அது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. பாமர பெண்களா இருக்கிறவங்களுக்கு பாவம் அதெல்லாம் அவசியம் படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் என்றவாறு சீதாவை நேருக்கு நேராக நிதானமாக பார்த்தாள். சீதாவின் முகம் சிவந்தது. ரமணனும் சட்டென்று வள்ளியை உற்று நோக்கி, சீதா பாமர பெண்ணில்ல மிஸ்ஸஸ் முத்து, அவளுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு என்றான். சீதாவின் கோபம் இன்னும் தணியவில்லை. முத்துவை பார்த்து அவள், ஏதோ நீங்களும் அவரும் ரொம்ப பழைய சிநேகிதர்கள் அப்படின்னும், உங்களையும் உங்க சம்சாரத்தையும் நேத்து பீச்சில் சந்திச்ச போது எங்களை நீங்க இங்க டிஃபனுக்கு அழைச்சிருக்கீங்கன்னும் அவர் சொன்னாரு. அதனாலதான் முன்னை பின்ன எனக்கு பழக்கம் இல்லைனாலும் பரவாயில்லையேன்னு நான் வந்தேன். உங்களை பார்த்தால் நல்லவராய்த்தான் தோணுது. ஆனால் அந்தம்மா என்னை இப்படி அவமானம் செய்ய வேண்டிய அவசியம் தானா என்று படபடத்தாள். ரமணன் தேள் கொட்டிவிட்டவன் போல் மனைவியின் பக்கம் திரும்பி, நீ எதுக்கு பேசுற சீதா? அவன்கிட்ட ஏதானும் சொல்லணும்னா நானே சொல்லிக்கிறேன் என்று ஆத்திரமாய் முணுமுணுத்தான். முத்து, மன்னிச்சிடுங்க மிஸ்ஸஸ் ரமணன் என்ற போது ரமணனின் முகம் பின்னும் விகாரமாயிற்று. சூழ்நிலையில் படிந்த மௌனம் இனிமையாக இல்லையே என்று முத்து தவித்த நேரத்தில் ஓட்டல் சிப்பந்தி அறைக்குள் நுழைந்து உணவுப் பொருட்களை அவர்கள் முன் இட்டுச் சென்றான். சாப்பிடுங்க எல்லாரும் என்ற அவனது உபசரிப்பின் நயத்திலும் பிறகு உணவு உட்கொள்ளும் கவனத்திலும் நிலைமையின் சங்கடம் சிறிது விடுபட்டது.
ஆனால் ரமணனின் முகத்தில் சிறுசிறுப்பு மாறவில்லை. மனைவியின் பக்கம் திரும்பி, சத்தம் போடாமல் உனக்கு சாப்பிட தெரியாதா என்று அவன் காரணமின்றி கடிது கொண்ட போதுதான் சீதா தன்னோடு அப்படி நேராக பேசிவிட்டது அவனுக்கு பிடிக்கவில்லை என்பதை முத்து புரிந்து கொண்டான். மனைவிக்கு எல்லா உரிமையும் உண்டு என்று சொன்னவனின் உண்மையான மனப்பான்மை இப்படியா? எத்தகைய போலி இந்த ரமணன்! முத்துவின் உதட்டோரம் சுழித்துக் கொண்டவனாய் ஏளன புன்னகை அடுத்த கணமே வற்றி போயிற்று. நான் மட்டும் போலி இல்லையா? மகாத்மா மகாத்மா என்று கதைக்கிறானே, அவர் கொள்கைகள் எங்கே? அவன் எங்கே? பொருள் ஈட்டுவதில் குற்றமில்லைதான். ஆனால் செல்வர்களின் செல்வம் அவர்களிடம் ஏழையின் நலனுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ள பொருளாக இருப்பது என்று கூறியிருந்தாரே அந்த மகான். அவன் தன் செல்வத்தால் எந்த ஏழையின் துயரை களைந்தான்? அது கூட போகட்டும், அவன் பொருள் தேடிய வழிகள் எத்தனை சந்தர்ப்பங்களில் தொழிலில் மோசடி செய்திருக்கிறான். ஏற்றுமதி செய்த ஏலத்தில் எலிப்புழுக்கை சேர்த்த செயல் அத்தகைய எத்தனையோ சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான். அவ்வாறெல்லாம் நேர்மை தவறியவர்கள் சத்திய வடிவினரின் பெயரில் பொது கட்டிடங்கள் கட்டுவது மட்டும் போலி இல்லையா? அண்மையில் சிறிது காலமாக அவ்வப்போது இதுபோன்ற சுய தலையெடுத்து முத்துவின் நிம்மதியை குலைத்தவாறு இருந்தன. தன் செழிப்பில் மனைவியின் சகிக்க முடியாத ஆணவத்தில் 16 வயதான மகனின் கல்லூரி பிரவேசத்தில் 12 வயது பெண்ணின் டாடி டாடி என்ற கொஞ்சலில் எல்லாவற்றிலுமே திடீரென்று ஒரு சலிப்பு ஏற்பட்டு விட்டாற் போல் இருந்தது. வயதின் முதிர்ச்சி உட்பார்வையை தெளிவாகத் தொடங்கியதுமே வாழ்வின் வசதிகளையெல்லாம் தாண்டிக் கொண்டு அடியிலிருந்து இதயத்தின் ஒரு பாகம் லேசான புரட்சியில் தலை நீட்டி பார்க்க ஆரம்பித்து விட்டது. அன்று பாபுஜியின் காந்தத்தால் இழுக்கப்பட்ட 3 நண்பர்களில் தன் நிலை இப்படி, ரமணன் இப்படி, கோபி எங்கே இருக்கிறான் என்று தெரியவில்லையே. கல்வி முடியும் வரையில்தான் அவனுடன் தொடர்பு இருந்தது. பிறகு அவன் அவர்கள் வட்டாரத்திலிருந்தே மறைந்து விட்டான். முத்துவும் ரமணனும் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளாவிட்டாலும் சில ஆண்டுகளுக்கு ஒரு முறையேனும் முத்து வடக்கிலிருந்து சென்னைக்கு விஜயம் செய்யும் நேரம், ரமணன் தன் அலுவலக வேலையை ஒட்டி வெளியூர் செல்லாமல் சென்னையில் தங்கியிருக்கும் நேரமும் கூடும்போது பார்த்து கொள்ள வாய்ப்பு கிட்டும். மேலும் முத்து ஒரு வெற்றிகரமான தொழில் நிபுணன், ரமணன் ஒரு புகழ்பெற்ற எழுத்துச் சிற்பி. ஒருவரை பற்றிய செய்திகள் மற்றவர் காதில் விழ இவையும் காரணங்களாய் அமைந்தன. ஆகவே அந்த பிணைப்பு அறவில்லை. ஆனால் கோபியின் தொடர்பு தொடக்கத்திலேயே நின்று போய்விட்டது. நாட்டின் பெருத்த பரப்பு அவனை விழுங்கிக் கொண்டு விட்டது. அவன் சுவடே தெரியவில்லை. மகாத்மாவின் கொள்கைகளை பரப்ப ரமணன் நூல்கள் எழுதியது போலவே, முத்து அவரை பற்றிய சொற்பொழிவுகளுடன் அவர் பெயரில் மன்றங்கள் எழுப்பியது போலவே கோபி அந்த மகானிடம் தனக்கிருந்த பக்தியின் நினைவாக எதுவும் செய்ததாக தெரியவில்லை. அப்படி அவன் அவருக்காக ஏதேனும் முறையில் பிரச்சாரம் செய்திருந்தால் அது பற்றி செய்தி எட்டாமலேயா இருந்திருக்கும்.
அவன் மெதுவாக எண்ணங்களில் நின்று தன்னை விடுவித்துக் கொண்டு, என்ன ஒன்னும் பேசாமல் இருக்கிற ரமணா என்றான். என்னத்தை பேசுறதாம்? காந்திஜியின் தத்துவங்களில் உனக்கு ரொம்ப பிடிச்சது எது? பெண்கள் முன்னேற்றம்தான். அவர் நினைவுக்கு நீ செய்யற நல்ல பணி இந்த மாதிரி புஸ்தகங்கள் நீ எழுதுறது. ஏதாவது சொல்லேன் அந்த புஸ்தகங்களை பற்றி. அதை ஏன் கேட்கிற? ரமணன் திடீரென்று ஆவேசமாய் பேசினான். அந்த பப்ளிஷர் இருக்கானே, 1ஆம் நம்பர் ஃப்ராடு, சரியாவே பணம் கொடுக்கறது இல்ல. புஸ்தகம் எழுதுறவன் என்ன தானமா செய்யறான்? காந்திஜி பெயரை சொல்றதுல எனக்கு புகழ் கிடைக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது மட்டும் போதுமா? புகழும் தான் வேணும், பணமும் தான் வேணும். இரண்டுக்காகவும் தான் நான் எழுதுறேன். என்னை அந்த ஆள் மோசம் செய்யறாப்புல நானும் அவனுக்கு செய்ய போறேன். அடுத்ததாக என்னை அவன் புஸ்தகம் எழுதி தர சொல்றப்போ நான் எழுத மாட்டேன். இவனுக்கு எழுதி தரதை விட ஒரு சினிமாவுக்கு கதை எழுதி கொடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் வாரி குவிக்கலாமே. ஏதோ காந்திஜி பெயரை சொன்னா நமக்கு ஒரு மதிப்பாச்சேன்னு பார்த்தாள். நம்ம யாருக்குமே அந்த பெயரை சொல்ல தகுதி இல்லேடா என்று கத்த வேண்டும் போல் இருந்தது முத்துவுக்கு. தன் நாடே ஆத்மாவை இழந்து விட்டிருப்பதாக அவனுக்கு தோன்றியது. இங்கு விடுதலை போரை முன்னின்று நடத்தியவர் ஒரு மகாத்மா. அதிலிருந்து அந்த பேரின் இயல்பு புரியவில்லையா? சாத்வீக வீரமும் சத்தியத்தின் வலிமையும் அகிம்சையின் ஆண்மையும் நேர்மையான லட்சியங்களின் அஞ்சாமையும் புனிதர்களின் தியாகமும் படைகளாய் இளங்கிச் சாதித்த வெற்றி நம்முடையது. இப்போதெல்லாம் நடைபெறும் மறியல், வேலை நிறுத்தம், சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இவற்றுக்கும் முன்பு நடந்தவைக்கும் சாரத்திலே எத்தனை வேறுபாடு! இப்போது இவற்றுக்கெல்லாம் அடிப்படை நோக்கம் சுயநலம்தான். முன்போ அந்த மகான் உண்ணாவிரதம் மேற்கொண்ட போதெல்லாம் அதன் நோக்கம் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதும் நிகழும் குற்றம் குறைகளுக்கு ஒரு கழுவாயாக நோன்பு வடிவமாய் இறங்குவதும் தான். இப்போது எங்கும் சுயநலம். மலிந்த சூழ்நிலையில் முக்கிய நாட்களிலும் கூட்டங்களிலும் சொற்பொழிவுகளில் அடிபடும் ஒரு பெயர் மட்டுமாக நின்று விட்டாரே. பெரும்பான்மையோர் அவர் கொள்கைகளை காற்றில் விட்டுவிட்டார்களே. அவர்கள் யாவரும் அவருக்கு வாய்ப்பூஜை செய்வதை நிறுத்திவிட்டு ஒழுக்கத்தில் அவர் தத்துவங்களுக்கு உயிரளித்தால் இந்த பாரத மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு காந்தியாகிவிட மாட்டார்களா? ஏனெனில் அண்ணலே கூறியிருக்கிறார், நான் ஏதும் செயற்கரியது செய்துவிடவில்லை. நான் சாதித்தது ஒவ்வொருவரும் சாதிக்கக்கூடியதுதான். ரமணன் இப்போதும் தன் மனைவியை நோக்கி சினப்பார்வையை அவ்வப்போது வீசிக்கொண்டிருந்தான். அற்ப விஷயத்துக்கெல்லாம் வெளியிடும் பொறாமையினால் மனைவியை அவமதிக்கும் இந்த மகாத்மாவின் பெண் முன்னேற்றம் பற்றிய கருத்துக்களை விரும்பி எழுதுகிறானாம். என்ன கேலி இது! பெண்ணுக்கு அவர் எத்தகைய சுதந்திரமெல்லாம் கொடுக்க வேண்டுமென்றார்? சொந்த வாழ்வில் மட்டுமன்றி நாட்டு விடுதலை போராட்டத்திலும் ஆணுக்கு நிகராய் அவள் இளங்க வேண்டும் என்றார். அவளுக்கு கல்வி அவசியம் என்றார். குழந்தைகளின் மனதை பக்குவப்படுத்தி போதிப்பதிலே அவளுக்குத்தான் முக்கிய பங்கு என்றார். அவ்வாறு பெண்மையில் தாய்மைக்கு மதிப்பளித்து போற்றியவர். நாட்டு பிரிவினையை அடுத்து நிகழ்ந்த வகுப்பு வெறியாட்டத்தின் புயலிலே கற்பிழக்கும் கொடுமைக்கு ஆளான பெண்களின் விஷயத்தில் எத்தகைய கம்பீரமான மனிதாபிமான கருத்தை முழங்கினார்.
அந்த நினைவிலேயே அந்த பிழையே பேய்வெறியும் அதற்கு பலியாகி அளமளந்து நின்ற பெண் வடிவங்களும் அவர் கண்முன்னே காட்சியாய் எழுந்து நின்றன. கூட்டம் கூட்டமாய் அந்த பெண்கள் மரத்துவிட்ட உயிருக்கு சாட்சியாய் பேய் கண்டவை போன்ற விழிகள் எதிரே நிலைகுத்தி வெறித்து நோக்கும் தோற்றம். இனி இழக்க எதுவுமே மிச்சமில்லை என்னும் கடைநிலையின் பரிபூரண துன்பம் நிராசையாக கவிந்து கொண்டு விட்ட சாம்பிய கோலம். அவர்களில் ஒரு பெண், அவள் பெயரை கூட பிறகு யாரோ சொன்னார்களே, என்ன அது? ஆம், மிருணாளினி. திடீரென்று உணர்ச்சி துடிப்பின் வேகத்தில் அந்த பெயர் கூட மின்வெட்டுவது போல் நினைவுக்கு வந்துவிட்டது. அந்த பெண் அதிர்ச்சியில் மரத்து போன நிலையில் அவளத்துக்கு ஒரு கண்ணாடி போல வெறும் மனித சிதிலமாக பிரமித்து உட்கார்ந்திருப்பதை பார்த்தவாறு அவனும் மற்றவர்களும் பயங்கரத்தில் உறைந்து போன இதயத்தோடு கல்லாய் நின்ற நினைவு இப்போது சாணை தீட்டிய கத்தி போன்ற கூர்மை தெளிவுடன் அவனுள் எழுந்தது. அத்தகைய அபலையரின் சார்பில் அந்த கருணாமூர்த்தி எழுப்பிய நியாயத்தின் குரலும் இப்போது அவன் காதுகளில் ஒலித்தது. அவர்களுடைய குற்றம் இதில் ஏதும் இல்லை. அவர்கள் வஞ்சிக்கப்பட்டவர்கள். இவ்வாறு பலியான பெண்களை மணந்து கொள்ள இளைஞர்கள் முன்வர வேண்டும். இவன், இந்த ரமணன், மனைவி இன்னொருவருடன் வலுவில் பேசிவிட்டாள் என்பதற்காக சினந்து நோக்கும் இந்த குறுகியவன் இவனா எழுதுகிறான் அவருடைய மாதர் முன்னேற்ற கொள்கையை பற்றி? போலி, போலி. ரமணன் சின்னமிட்ட போலித்தன்மை சமூகம் முழுவதிலுமே புரையோடி இருக்கிறது. தான் மட்டும் என்ன? காந்தியடிகளினால் ஈர்க்கப்பட்ட அந்த மாணவ இளைஞனின் ஒளிமிக்க விழிகள் என்னவாயின? அந்த உத்தமருக்கு ஆட்பட்ட உள்ளம் வெறும் கணநேர துடிப்பாக, இளமை ஆர்வத்தின் ஒரு தெரிப்பு மட்டுமாக மாண்டு போய்விடவில்லையா? அந்த தூய லட்சியங்களை எல்லாம் மறந்து அவன் உலக வாழ்வின் புற வெற்றிகளுக்குத்தானே தன்னை தந்து கொண்டு விட்டான். அதில் உண்மை சத்து இல்லாததால் தானே இப்போது வாழ்வில் இந்த அலுப்பும் தோல்வி புணர்வும். அண்ணல் கூறியிருக்கிறார் அல்லவா, நேர்மை, சத்தியம் போன்றவைகளை ஏதோ அரிய தெய்வீக குணங்கள் என்று கருத வேண்டாம். அவை மனித பண்புகள்தாம். உண்மையான மனிதனுக்கு இயல்பாக இருக்க வேண்டிய குணங்கள்தாம். அதாவது அவை இருப்பது தனிப்பட்ட பெருமை அல்ல, அவை இல்லாதவன்தான் விலங்கினம். அப்படி பார்த்தால் அவன் மனிதனாகவே வாழவில்லை. தாங்க இயலாமல் மூச்சு முட்டுவது போன்ற உணர்வில் அவன் சட்டென்று எழுந்து நின்றான். எல்லாரும் சாப்பிட்டாயிடுச்சுல்ல, போகலாமா ரமணா? நீயும் உன் மிஸ்ஸஸும் இப்படி எங்க கூட வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன் என்று சீதாவின் பக்கம் கவனமாய் முதுகை திருப்பிக் கொண்டு கேட்டான். வள்ளியின் முகம் சினுங்கியது. இவர்களும் என்னதான் வசதியுள்ளவர்கள் என்றாலும் தம்மை போல் லட்சாதிபதி அல்லவே, எவ்வளவுக்கென்று ஒட்டிக்கொள்வது? அவங்களுக்கு எத்தனை வேலையோ என்னவோ பாவம், நம்ம பங்களாவுக்கு வர நேரம் இருக்குமா என்றாள். சீதாவுக்கு சுருக்கென்றது. ஆமாம், நாங்க என்ன வேலையத்தவங்களா? அவர் இன்னைக்கு ஒரு முழு அத்தியாயம் எழுதியாகணும். நாங்க நேர வீட்டுக்கு போயிடுறோம். மிஸ்டர் முத்துகிருஷ்ணன், உங்க அழைப்புக்கு நன்றி என்று சீதா அவனை நோக்கி கரங்கள் குவித்தாள். ரமணனின் முகம் தழலாய் சிவந்து விட்டது. இவள் என்ன தம் இருவருக்காகவும் முடிவு செய்து ஓர் ஆண் பிள்ளையிடம் சொல்வது என்ற நினைப்போ? நீ பேசாமல் இருக்க மாட்டே சீதா நாங்க உன் வீட்டுக்கு வரோம் முத்து. நாம் ரெண்டு பேரும் எப்பவோ சந்திக்கிறோம், நிறையத்தான் பேசுவோமே. மனைவி மீது தன் அதிகாரத்தை நாட்டிவிட்ட பெருமையில் அவன் வேண்டுமென்றே சீதாவை பார்த்து சிரித்தான். முத்துவின் பளபளக்கும் அம்பாசிடர் வண்டி நால்வரையும் சுமந்து கொண்டு மவுண்ட் ரோடிலிருந்து தியாகராய நகருக்கு பாய்ந்தது. அழகிய முகப்பு வாசல் அமைந்த நாகரிகமான கட்டடத்தின் முன் கார் நின்றதுமே உள்ளே இருந்த குட்டை பாவாடையும் கழுத்தளவு முடியுமாக ஒரு சிறுமி ஓடி வந்து, டாடி வந்து பாரேன், அண்ணா கிட்ட இன்னைக்கு ஒரு காக்காய் மாட்டிக்கிட்டுது என்று கிளர்ச்சி வெடுக்கும் குரலில் கூவி முத்துவின் கையை பற்றி இழுத்துச் சென்றாள். பின்புறத் தோட்டத்தில் செடிகளுக்கிடையே ஒரு காகம் செத்து விழுந்திருந்தது. கையில் துப்பாக்கியுடன் அதை பெருமிதத்துடனும் பார்த்தவாறு மண்டியிட்டிருந்தான் முத்துவின் மகன். மேலே கூட்டமாய் காகங்கள் பெருத்த இரைச்சலுடன் வட்டமிட்டுக் கொண்டிருந்தன. காக்காயை ஷூட் செய்து விட்டேன், செத்தே போச்சு டாடி. என் குறி இப்ப எவ்வளவு நல்லா ஆயிடுத்து தெரியுமா? இன்னைக்குத்தான் என் முதல் பெரிய சக்சஸ் என்று பையன் தந்தையை கண்டதும் கும்மாளமிட்டான். முத்துவின் உடல் கூசிச் சுருங்கியது. மகன் ஆசைப்பட்டதற்காக ஏர்கன் வாங்கி தந்தவன் அவன்தான். இப்போது அந்த குறி அவனுள்ளேயே பாய்ந்து விட்டால் போல் உயிர் துடித்தது. பையன் கெட்டிக்காரனா இருக்கிறானே என்று ரமணன் பாராட்டினான். அது இருக்கட்டும் ரமணா, உன் குழந்தைகளை நான் அதிகம் பார்த்ததே இல்லையே, நாளைக்கு கூட்டிக்கிட்டு வர்றியா என்று பேச்சை மாற்றிய முத்து மகனை பார்த்து, நீ உள்ளே போ, அப்புறமா உன்னோடு பேசிக்கிறேன் என்று கடுகெடுத்தான். அதுக்கென்ன முத்து, கூட்டிக்கிட்டு வர்றேன். என் இரண்டாவது பயல் உன் மகன்கிட்டே இருந்து இந்த சாமர்த்தியம் எல்லாம் கற்றுக்கட்டுமே. வேணாம் வேணாம், சின்ன குழந்தைகளுக்கு இதெல்லாம் எதுக்கு? 10 வயதுதானே ஆகுது அவனுக்கு. நல்லா படிக்கிறானா? ஏதோ பேருக்குத்தான். தவறாமல் பாஸ் பண்ணிட்டு வரான் இல்ல? பாஸ் பண்றதுக்கு படிக்கணுமா என்ன? ரமணன் அவனை பார்த்து கண்ணை சிமிட்டினான். அதன் பொருள் புரிந்த போது முத்துவின் நெஞ்சம் பின்னும் சுருங்கிக் கொண்டது. எல்லோரும் ஹாலில் அமர்ந்து உரையாடிய போதெல்லாம் தமது பகட்டான உடையணிந்த வடிவங்களிடையே அறையில் உடுத்த ஒரே ஆடையுடன் ஒரு எளிய முதிய மோகன உருவம் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த படத்திலிருந்து தங்களை மூக்கு கண்ணாடிக்கு பின்புறம் இருந்து பார்த்தவாறு தேனூற்றாய் புன்னகைத்துக் கொண்டிருந்த காட்சியை அவனால் தாங்க முடியவில்லை. அந்த புன்னகையில் கண்டனமில்லை. எதிராளியே வெறுக்காத அன்பின் மந்தகாசம் அல்லவா? அது அவர்களுக்காக பரிதாபம் தான் காட்டியது. இதைவிட பெருசாய் காந்திஜியின் படம் நான் என் வீட்டில் மாட்டி வச்சிருக்கேன் என்றான் ரமணன். முத்துவின் உடல் எரிந்தது. அகிம்சையாளரின் பெயரில் கட்டடங்கள் எழுப்பிவிட்டு மகனுக்கு துப்பாக்கி வாங்கி தருபவனும், சத்தியத்தின் பூஜாரியை பற்றி நூல்கள் வரைந்துவிட்டு மகனின் தேர்வுக்காக லஞ்சம் அளிப்பவனும் கூடும் இடத்தில் அந்த மகான் ஏன் நிற்கிறார்? போலிகளிடையே அவருக்கு என்ன வேலை? அவர்களிடையே அவர் நின்றால் எளியவர் துயரை துடைக்கும் பொருட்டு பகை நடுவில் அஞ்சாது நடந்த மெலிந்த பொற்பாதங்கள் கரைபடாவோ? இவ்வாறு பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமின்றி வாழும் தம்மிருவரை விட பெயரை போலியாக உபயோகிக்காமல் ஒரே அடியாய் அவரை மறந்து போன கோபி எத்தனையோ மேல்.
திடீரென்று அவன் கேட்டான், நம் செட்டில் 3 பேர் இருந்தோம். நீயும் நானும் தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் கோபி என்ன ஆனான்னே தெரியல பாத்தியா? தெரியாம என்ன? அவன் அதிர்ந்து விட்டான். ரமணனுக்கு தெரியுமா கோபியின் தற்போதைய விவரங்கள்? பின்ன இத்தனை பேச்சில் ஒரு முறை கூட அது பற்றி குறிப்பிடவில்லையே. உனக்கு தெரியுமா ரமணா? தெரியுமே. எனக்கு நீ சொல்லவே இல்லையே. நம்ம 2 பேருக்குமே அவன் தொடர்பு விட்டு போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு கூட இவ்வளவு காலம் வரை தெரியாது. இப்போதான் ஒரு மாசம் முந்தி தற்செயலாக அவனை பார்த்தேன். இந்த ஊரிலேயா? ஆமாம். என்ன செய்யறான்? எப்படி இருக்கான்? அந்த நாளில் இருந்த மாதிரியே சோனியாய்த்தான் இருக்கான். வாழ்க்கையில ரொம்ப முன்னேறலேன்னு தோணுது. ஏதோ சாதாரண வேலைதான் பார்க்கிறான். அது என்னன்னு கூட சொன்னான், எனக்கு மறந்து போச்சு. தலையெல்லாம் ஒரே அடியாய் நரைச்சு அடையாளமே தெரியாம மாறிட்டான். நீ பின்ன எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? அவன்தான் என்னை அடையாளம் கண்டுகிட்டு கூப்பிட்டு விசாரிச்சான். அவன் வீடு எங்கேன்னு சொன்னானா? ம். அது எங்கே? ரமணன் உதட்டை பிதுக்கினான். எனக்கு நேரமே கிடைக்கல. தான் சந்திக்கச் செல்லும் அளவுக்கு கோபியின் வாழ்க்கை தரம் அமையவில்லை என்பது ரமணன் கருத்து போலும். அதை தெரிந்து கொண்டதாய் காட்டிக்கொள்ளாமல் முத்து, இப்போ அவனை போய் பார்க்கலாம் வரியா என்றான். இப்போ வா, எனக்கு வேலை இருக்கே, இன்னொரு நாள் வேணும்னா. Don't be a wet blanket. எனக்கு எத்தனை நாளா கோபியை மறுபடியும் சந்திக்கணும்னு ஆசை தெரியுமா? ஊட்டியிலிருந்து திரும்பியதும் நான் ஊருக்கு கிளம்பிடுவேன். தற்செயலாய் இப்போ நாம் 3 பேரும் ஒரே ஊரில் இருக்கோம். சும்மா வா போகலாம். ரமணனால் மேலும் மறுக்க முடியவில்லை. இரு பெண்களும் தம் கணவரின் நண்பனை சந்திப்பதில் ஆர்வம் காட்டாததால் வள்ளியை அங்கேயே விட்டுவிட்டு சீதாவை அவள் வீட்டில் இறக்கிவிட்டு முத்து ரமணனுடன் அம்பாசிடரை அயனாவரத்திற்கு ஓட்டிச் சென்றான். மாலை பொன் கருக்கத் தொடங்கும் நேரமாகிவிட்டதே. கோபி சினிமாவுக்கோ கடற்கரைக்கோ போயிருப்பானோ என்று சுய வழக்கத்தின் சுவட்டில் இயல்பாய் எழுந்துவிட்ட அவன் எண்ணம் முற்றுப்பெறும் முன்பே வாசலில் ஒரு வடிவம் வந்து நின்றது. சிறிது நேரம் மௌன வெறிப்புக்கு பிறகு எதிரே இருந்தவனின் முகமெங்கும் புன்முறுவலின் அலை ஒன்று படர்ந்தது. முத்து, முத்து தானே? வா வா, என்ன ஆச்சரியம், எத்தனை காலமாச்சு நாம் சந்திச்சு, சொப்பனம் மாறி இருக்குடா. நிஜமாகவா நீ வந்திருக்கே முத்து? கோபி முன்னால் விரைந்து வந்து அவன் கைகளை பற்றி கொண்டான். நான் அன்னைக்கு ரமணனை சந்திச்ச வேளை நல்ல வேளைதான். பழைய நாள் சிநேகிதர்களில் ஒருவனை பார்த்த ஒரு மாசத்திலேயே இன்னொருவனையும் பார்க்க சந்தர்ப்பம்னா சும்மாவா? வா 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 ரமணா. மகிழ்ச்சியுடன் தம்மை வரவேற்று வீட்டினுள் அழைத்து அமரச் செய்த நண்பனை முத்து உன்னிப்பாக பார்த்தான். ரமணன் சொல்லியிருந்தது உண்மைதான். கோபி அடையாளம் தெரியாமல் தான் மாறியிருந்தான். தன் மூவருக்கும் ஒரே வயதென்றாலும் வசதியின் காரணமாய் தாமிருவரும் இளமையின் மீதே இளைப்பாறி இருக்க கோபி மட்டும் கிழவனாகிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் பேச்சிலும் பழக்கத்திலும் பழைய நட்பு அணி செய்தது. இத்தனை ஆண்டுகளுக்கு பின் அவனை சந்தித்ததில் அவனுடைய நீரோட்டமான சரளத்தன்மை தனிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை தந்தது. நீ எப்படி இருக்கே கோபி? உன்னை 1000 கேள்விகள் கேட்கணும் போல இருக்குடா. ஆனால் ஒண்ணுமே கேட்க தோணல. உன்னை பத்தி எல்லாம் சொல்லு. கோபி விவரித்தான். சராசரியான வியப்புறுத்தும் தன்மை எதுவுமற்ற எளிய வாழ்வு அவனுடையது. பாரதத்தின் கோடிக்கணக்கான மாந்தருள் அவனும் ஒருவன், அவ்வளவுதான்.
முத்து ஒரு பெரிய பிசினஸ்மேன், கொள்ளை பணக்காரன் தெரியுமா என்றான் ரமணன். அப்படியா? எனக்கு யாரை பத்தியுமே தெரியாது. நீ ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளன்னு கூட அன்னைக்கு நீ சொல்ற வரைக்கும் எனக்கு தெரியாதுன்னா பாரேன் என்று கூறி தன் அறியாமைக்கு தானே சிரித்துக் கொண்டான் கோபி. வெகுநேரம் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மகாத்மாவை பற்றிய ஒரு சொல் கூட கோபியின் வாயிலிருந்து வரவில்லை. அந்த அறையில் அவருடைய ஒரு படம் கூட மாட்டப்படவில்லை என்பதையும் முத்து கவனித்தான். உங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிட ஏதாவது? சாப்பிட்டுத்தான் வந்தோம். கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடு, தாகமா இருக்கு என்றான் முத்து. கோபி எழுந்து உள்ளே சென்று விட்டு வந்தான். கொண்டு வர சொல்லியிருக்கிறேன். அப்புறம் என்ன சங்கதி? டேய், இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் இப்படி என் வீட்டில் வரவேற்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. நண்பனை பார்த்து விரிந்த முத்துவின் புன்னகை சட்டென்று நின்றது. உள்ளே இருந்து வந்த ஒரு பெண் தன் கையில் இருந்த நீர் நிறைந்த தம்ளரை அவர்கள் முன் மேஜை மேல் வைத்தாள். இவள்தான் மிருணாளினி, என் மனைவி என்றான் கோபி. முத்து பேச இயலாமல் அப்பெண்ணை பார்த்து கொண்டே கல்லாய் அமர்ந்து விட்டான். தலைமுடி சற்று வெளுத்திருந்ததே தவிர அவள் முகம் மாறவில்லை. அந்த முகத்தை மறக்க முடியுமா? அவலத்திற்கு ஒரு கண்ணாடி போல அவள் பிரமித்து உட்கார்ந்திருந்ததை பார்த்தவாறு இதயம் பயங்கரத்தில் உறைந்து போனவனாய் தான் நின்றிருந்ததை மறக்க முடியுமா? தன்னையும் ரமணனையும் போன்றோரின் உலகத்தை மகாதான தரிசனம் ஒன்று உலுக்கி பிளந்துவிட்ட அதிர்ச்சியில் அவன் வெறும் கண்ணாய், மனமாய், உணர்ச்சியாய், உயிராய் நோக்கியவாறு இருந்தான். முத்துவின் பார்வையில் இதயம் சுரந்து வந்து ததும்பியது. துடிக்கும் இதழ்களுடன் தன் விழிகளை அவளிடமிருந்து அகற்றி கோபியின் மேல் பதித்தான். எழுந்து அப்படியே அவன் காலில் விழ வேண்டும் போலிருந்தது. இரு கரங்களாலும் அவனை தழுவிக்கொள்ள வேண்டும் போலிருந்தது. அவன் மார்பில் புதைந்து கொண்டு குழந்தை போல் விம்மி அழுது ஆறுதலுற வேண்டும் போலிருந்தது. என் நாட்டின் ஆத்மா அழியவில்லை என்று எக்காலமிட வேண்டும் போலிருந்தது. கோபி, கோபி! அவன் மகாத்மாவை பற்றி எழுதவில்லை, சொற்பொழிவுகள் நிகழ்த்தவில்லை, பேச்சில் கூட அவரை குறிப்பிடவில்லை. இன்முகத்துடன் கம்பீரமாய் அருகில் மிருணாளினியுடன் வாய்ப்பேசாது நின்று கொண்டிருந்தான். ஒளி என்னை பார் என்று சொல்வதில்லை, அது உதிக்கிறது. நாம் பார்க்கிறோம். நம் பார்வை தெளிவுறுகிறது. அதன் உதயமே அதன் விளக்கம். அந்த விளக்கத்தில் திடீரென்று மகாத்மாவின் அருட்புன்னகை அங்கு உயிர்கொண்டு பளீரிடுவதை உணர்ந்த உள்ளம் சிலிர்த்த போது முத்துவும் பேசவில்லை. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு தமிழ் சரிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.